ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், welcome back. இப்போ பார்த்தீங்கன்னா டேரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் நம்ம சூர்யா வச்சு தரமான ஒரு படம் குக் பண்ணிகிட்டு இருக்காரு அந்தமானில் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் ரொம்ப கூடிய சீக்கிரத்திலே பார்த்தீங்கன்னா டேரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு தரமான படத்தை குக் பண்ண காத்துட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா அது ரீசெண்டாக டூ மந்த் பேக் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காரு கார்த்திக் சுப்புராஜ். அது ரொம்ப பிடிச்சி போய் நம்ம பண்ணலாம் அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் பொறுத்தவரையும் நம்ம சூர்யா வச்சு சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் ஷூட்டிங்கில் இருக்கார் அந்தமான். இந்த பக்கம் நம்ம ரஜினியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வேட்டையின் படம் ஷூட்டிங் முடிச்சு அடுத்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கான ஷூட்டிங்கை நெக்ஸ்ட் மந்த் ஜாயின் பண்ண போகிறாரு. ஸோ இவங்க வந்து கூலி படத்தில் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அதே மாதிரி நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்துக்கான ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுற மாதிரி இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து திரும்பவும் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தமிழ் சினிமாவில் நடக்க போகுது. இந்த டைம் வந்து கண்டிப்பாக வேறு லெவலில் தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இவங்களோட காம்போல ரிலீஸ் ஆன பேட்ட படம் எப்படி இருந்தது, அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த படம் வந்து ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக தரமாக இருந்தது. கண்டி இவங்க இன்னொரு முறை சேரும் போது அதோட அவுட்புட்டே வேறு லெவலில் தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேருக்கான அஃபிஷியல் அப்டேட் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணீங்க இந்த படத்துக்காகன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் தட்டி விடுங்க.